ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, வணக்கம். நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு சிறப்பாக வீடு வந்து சேர்ந்தாச்சு. கோவிலுக்கு போன கதையை ஒரு வீடியோவாகவே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதில் சந்தோஷங்களும் இருக்குது, நிறைய கஷ்டங்கள் இருந்துச்சு. எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதனால் அதை ஒரு வீடியோவாகவே நான் தனியாகவே போடுறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்பா சாதம் பொங்குது. ரொம்ப ரொம்ப நாட்களுக்கு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கலர் ட்ரெஸ்ஸில் வந்து நான் கிச்சனில் நின்று வீடியோஸ் போடுறேன். எனக்கே என்ன ஒரு புதுசாக பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இன்றைக்கி தாங்க நான் வந்து என்னால் ஏந்திரிக்கவே முடியலங்க. ரொம்ப டயர்டாகிட்டேன். என்ன சொல்கிறதுன்னு தெரியல அந்த கதையை. இங்கே எங்கள் ஊரில் வந்து விருத்தாசலம் தூரம் நடக்க விட்டாங்கங்க பஸ்ஸு ஏறுறதுக்கு. வரும்போது போகும்போது ஜாலியாக பார்த்துட்டோம். காலெல்லாம் வீங்கிடுச்சு, கை வச்சாலே வலிக்குது இப்போ கால் மேலே. பாப்பா பாப்பாவுக்கு வாங்கின திங்ஸு, பாப்பா தூங்கிட்டா, பாப்பாவை தோளில் போட்டுட்டேன். வாங்கின திங்ஸை கையில் வச்சுக்கிட்டேன். நடன்னா எப்படி முடியல, காலில் செருப்பு இல்லை. அதை சொல்ல முடியாது. கண்டிப்பாக அதை ஒரு வீடியோவாகவே நான் போடுறேன் உங்களுக்கு. எப்படியோ வந்து சேர்ந்தேன், ஏந்திரிக்க முடியல காலைல. எங்கள் சாமி ஃபோன் பண்ணிச்சு. ஃபோன் பண்ணி எப்படி இருக்குது உடம்பு வலியில்லான்னு கேட்டுச்சு. ஏந்திரிக்க முடியல சாமின்னா அஞ்சு மணிக்கெலாம் ஃபோன் பண்ணிச்சு. அப்புறம் நீ முடிஞ்சால் ஏந்திரிச்சு வேலை செய், இல்லைன்னா டிஃபன் வாங்கிட்டு வந்து தமிழ் நீ பாப்பா சாப்பிட்ருங்க அப்படின்னுச்சு. அப்படியே முடியாமல் படுத்திருந்தேன். அதுக்கப்புறம் எழுந்திரிச்சி தம்பி சுடு தண்ணி அடுப்பில் போட்டு வச்சுருந்தான். வந்து குளிச்சுட்டேன். குளித்த உடனே அப்படி ஒரு தூக்கம் வந்துச்சு மறுபடியும் எனக்கு. போய் படுத்து தூங்கிட்டேன். சாப்பாடெல்லாம் இல்லை, யார் இருக்கா செஞ்சு கொடுக்குறதுக்கு. அப்புறம் இப்போ தான் ஒரு மூன்றரை மணிக்கா நிறைய குரங்கு வந்துச்சுன்னு வயலுக்கு போனேன். ரொம்ப நாள் கழிச்சு அதுவும் காலைல செப்பல் போட்டுட்டு போனேன்னா போய் குரங்கெல்லாம் வெட்டி பார்த்தேன்னா இந்த தட்டைப்பயிர் போட்டிருந்தேன்னு சொன்ன பாருங்க, அப்படியே தின்னு கொதறி வச்சுருக்குங்க வயலே ஃபுல்லாக. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அப்படியே அதையும் பார்த்துட்டு பாருங்கள், ஆ சுடுது, அடுப்பில் வச்ச நினப்பே இல்லை. பாருங்கள் நிறைய பைத்தங்காய் இருக்குது சொல்லியிருந்தால குரங்கு நிறைய சாப்பிட்டுச்சு. ஐயோ கை போயிருந்துருக்குங்க பாருங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பைத்தங்காய் அவிக்க போகிறேன். அடுப்பில் தான் வச்சுருந்தேன், தெரியாமல் எடுத்துட்டாங்க, கையை சுட்டுச்சு. அப்புறம் புளிச்சக்கீரைங்க. புளிச்சக்கீரைனாலே எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் சும்மா கடைஞ்சி கார சரமாக வேறு லெவலாக சாப்பிட்ணுங்க. புளிச்சக்கீரைனா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாஷ் பண்ணி வச்சுட்டேன். புளிச்சக்கீரை தான் கடைய போகிறோம். புளிச்சக்கீரை சாதம் காயை வச்சு சாப்பிட போகிறோம் ஈவினிங் டைமில். சாமியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. எப்படி இன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே சாமி வந்துடும். சாமி வந்தோடனே நாளைக்கு காலையில் எழுந்துச்சி பிரசாதம் செஞ்சு படைச்சி சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே எல்லாருக்கும் கொடுக்கணும். அப்புறம் நாங்களும் சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் தாங்க வீட்டில் வேறு என்ன சமைக்கலான்னு ஐடியா பண்ணோம். சரிங்களா?
இதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம். சரிங்களா? மறக்காமல் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். கோவிலுக்கு போன கதையும் ஒரு வீடியோவாக நான் போடுறேன். பாய்ங்க. சரிங்களா?